பறவை இனங்கள்லேயே ரொம்ப தனித்துவமான ஒரு பறவை வந்து இருவாட்சி பறவை. பழங்குடி மக்கள், மலைவாழ் மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய திருமணத்தில் மணமக்களை எப்படி வாழ்த்துவாங்க அப்படின்னா, இருவாட்சி பறவையை போல நீங்கள் வாழ வேண்டும் அப்படின்னு வாழ்த்துவாங்க. நாம சொல்றோம் இல்லையா, பூவும் நாரும் போல, உடலும் உயிரும் போல அப்படிலாம் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்க வந்து இருவாட்சி பறவையை போல வாழணும்னு வாழ்த்துவாங்க. என்ன காரணம்னா, வாழ்நாளில் ஒரு முறை தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து திருமணம் நாம செய்துக்கிற மாதிரி ஒருவனுக்கு ஒருத்திங்கிற மாதிரி ஒரு பறவையோடு தான் அது வாழும். தன்னுடைய துணை வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒன்றோடு தான் தன் வாழ்நாள் முழுக்க வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பறவை வந்து இந்த இருவாட்சி பறவை அப்படின்னு சொல்லலாம். பறவை இனத்துல இப்படி ஒரு உயர்ந்த ஒழுக்கத்தை வந்து இந்த இருவாட்சி பறவை பின்பற்றுது. இன்னைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையை வந்து இன்னைக்கும் நம்ம வந்து ஒரு செழிப்பான ஒரு இடமா நம்ம பார்க்கறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இருவாட்சி பறவைகள். ஒரு காடு, ஒரு வனம் வந்து செழிப்பா இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு சில அறிகுறிகள்லாம் இருக்கு. அதுல மிக முக்கியமானது என்ன அப்படின்னாக்கா இந்த இருவாட்சி பறவை. இது அந்த பழங்களை சாப்பிட்டு அந்த எச்சங்களை போட்டு அதன் மூலமாக வந்த மரங்கள் ஏராளம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு அதிசயமான ஒரு பறவை தான் இந்த இருவாட்சி பறவை.